சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை துணையின் மறுபக்கம் தாங்க பார்க்க போறோம். முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் வந்து காலபுருஷ தத்துவத்தின் 5ஆம் இடம். இந்த வீட்டின் அதிபதி உங்களுக்கு சூரியன். சிங்கம் அப்படின்னா சிங்கிளா தான் வரும் அப்படின்ற ஒரு டைலாக் கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி தாராள குணம் இருக்கும், தான தர்மம் செய்யக்கூடிய எண்ணங்களும் இருக்கும். குறைஞ்சபட்சம் மற்றவங்களுக்கு ஒரு அறிவுரையாச்சும் அவங்க வழங்குவாங்க. எந்த விதத்திலையுமே ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். ஒரு நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே சமயத்துல கோவமும் டென்ஷனும் அதிகமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுலையுமே முன்னிலைப்படுத்திப்பாங்க, தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்க கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ ஒரு ஆபீஸ்ல போயிட்டு ஒரு ஜாப்ல சேர்றாங்க அப்படின்னாலுமே தான் வந்து முன்னிலைப்படுத்தி அந்த இடத்துல ஒரு உயர் நிலைக்கு வந்துருவாங்க. அப்படி இல்லை அவங்க இருக்கிற இடத்துல இவர் தான் முக்கியமானவர், இவரை பார்த்தாதான் ஒரு வேலை நடக்கும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. அது மாதிரி ஒரு தலைமை பண்பு நிறைந்தவராகவே இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. தலைமை பதவிக்கு போகக்கூடிய ஒரு ஆற்றலுமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கு. இப்போ சிம்ம ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை துணைவர் வருவாரு? சிம்மத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது கும்பம். கும்பத்தின் அதிபதி பாத்தீங்கன்னா சனி பகவான். இப்போ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு ஆகாது. அந்த மாதிரி வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே ஒத்து போகாத குணம் உள்ளவராகவே வருவாரு. ஒரு ஆப்போசிஷன் இருக்கும். இன்னொன்னு, சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காதல் பண்ணிட்டு அந்த காதல் ஃபெயிலியர் ஆயிட்டு அதுக்கப்புறமா கூட திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலும் ஏற்பட்டுடும். இப்போ சிம்மத்துல பிறக்கிறவங்க பெரும்பாலும் இருதாரம் சில பேருக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இல்லைன்னா காதல் திருமணம் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உறவுகள்ல கூட ரத்த சம்பந்தமான உறவுகள்ல திருமணம் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இது கேதுவின் நட்சத்திரமா இருக்கு. அதுலயும் மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் இருக்கும், சுக்கிரனின் நட்சத்திரம், அப்போ சூரியனின் நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாதம் இருக்கும். கேதுவின் நட்சத்திரத்தமா வரக்கூடிய மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க மேக்சிமம் காதல் திருமணமோ அப்படி இல்லைன்னா காதல் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட்டுட்டு அதுக்கப்புறமா திருமணம் பண்றது இந்த மாதிரியானது நடக்கும். அதுல வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்பை வச்சு அவங்களுக்கு காதல் சக்சஸ் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். திருமணத்துக்கு பிறகு திருமண வாழ்க்கையில ஒரு ஆப்போசிஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஒத்து போகாத வாழ்க்கை துணை வந்து கணவனாகவோ மனைவியாகவோ இருப்பாங்க. எதுலையுமே நிதானமா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா நீதி நேர்மையெல்லாம் இருக்கும். அதே சமயத்துல இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் அன்பு செலுத்தக்கூடியவராகவும் இவங்களை நேசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குமே ஒத்து போகாத குணங்கள் நிறையவே இருக்கும். அதனால திருமணத்துக்கு மீறிய உறவுகள் கூட சிம்மராசியில சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பொதுவா எதிர்பாலினத்தவரை வசீகரிக்க கூடியவங்களாகவே இருப்பாங்க. அதனால சில பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் கோபமும் பிடிவாதமும் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நிறையவே இருக்கும். ஒரே இடத்துல இருக்கவே மாட்டாங்க. நிறைய சுற்றுப்பயணம் செய்யணும், டிராவல்ஸ் பண்ணணும், அது மாதிரி நினைப்பாங்க. அதே போல நண்பர்களும் அதிகமாகவே இருப்பாங்க. நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துல இருந்தாலுமே அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. ஆனா மனசுக்குள்ள வருத்தங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பத்தி சொல்றேன். அதாவது இவங்க வந்து ஆதிக்கத்தை விரும்ப மாட்டாங்க. ஆனா சிம்மம் வந்து ஒரு ஆதிக்கம் பண்ணக்கூடியது. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து ஆதிக்கம் பண்றத விரும்ப மாட்டாங்க. அப்போ ஒரு கட்டத்துல என்ன வாழ்க்கையோ அப்படிங்கிற வெறுப்பை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேற விதமான முடிவுகள்லாம் எடுக்கிறது. அப்படின்னா திருமண வாழ்க்கையில பிரிவு வர்றது, இல்ல ஏதோ ஒரு அஃபேர்ல போய் விழுற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு சில பேருக்கு ஏற்பட்டுரும். அப்போ இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க எது வேணும்னு நினைக்கிறாங்களோ அதை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு பிடிவாத குணம் இருக்கும். அதுக்காக போராடவும் செய்வாங்க, உழைக்கவும் செய்வாங்க, அதை பெறக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் அதிக எக்ஸ்ட்ரீம், ரொம்ப பாசம் காமிச்சா மொத்தமா காமிச்சிடுறது, கோவம் காமிச்சா மொத்தமா காமிச்சிடுறது, அத மாதிரிதான் இருப்பாங்க. இந்த சிம்மத்துல பிறந்தவங்களை பார்த்த வரைக்கும் குடும்பத்தை வந்து நான் தான் நடத்தணும், நான் சொல்றதான் நீ கேட்கணும், இதுதான் திட்டவட்டமான முடிவு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் அதை ஏத்துக்க மாட்டாங்க. நான் சொல்றதையும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் இருக்கும், ஒரு கோபம் இருக்கும், ஒரு மந்தத்தன்மை இருக்கும், எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய தன்மை இருக்கும். அதனால ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண்பாடுகள் இருக்கும். குடும்ப வாழ்க்கையிலயுமே இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை இவங்களுடைய குடும்பத்து கூட கொஞ்சம் ஒத்து போகாத நேரம் இருக்கும். அப்போ குடும்ப ரீதியாகவும் பிரச்சனை வர்றதால திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்போ குறிப்பா தொழில் காரணமா நிறைய சிம்மராசி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்க வேலையிலேயே அதிகமா கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலையால வாழ்க்கை துணைவரை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போற மாதிரி இருக்கும். அதாவது அலைச்சலோடு பணிபுரியக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கும்பம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் 11வது இடம் லாபஸ்தானமாக வரக்கூடியது. அதே மாதிரி காலபுருஷ தத்துவத்தின் பாதகஸ்தானமாக வரக்கூடியது. அப்போ வாழ்க்கை துணைவரால ஆதாயங்கள் இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில அவங்களால பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இவங்க வந்து ஒரு கூட்டு தொழில் செய்யறாங்க. அதுவும் வாழ்க்கை துணை கூடயே ஒரு கூட்டு தொழில் வச்சிருக்காங்கன்னா அதுல சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சிம்மராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரோடு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். யார் பெரியவங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனை. நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஈக்குவலா இருக்கிறதால திருமண வாழ்க்கையில ஒரு காம்ப்ளிகேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அதனால திருமண உறவுகள் பிரிந்து இரண்டாவது திருமணம் பண்ற சூழ்நிலை கூட சில உறவுகளுக்கு ஏற்பட்டது. இன்னொன்னு தோஷம் இருக்கு அப்படின்னா இப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருந்துட்டு அதே மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா லைஃப் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா கலஸ்தர தோஷமோ தார தோஷமோ இருக்கும். அப்போ ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் சிம்ம லக்னமா இருக்கீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கு அப்படின்னா உங்களுக்கு ராகு வந்து ஏழாம் இடத்துல இருக்கு, கேது வந்து உங்க ராசி இல்ல உங்க லக்னத்துல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மறுதாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ சனி பகவான் வக்ரமா இருந்தாலுமே உங்களுக்கு இருதாரம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பொதுவா ஏழாம் இடமாக வரக்கூடிய கிரகம் வக்ரமாகாம இருக்கணும். வக்ரமாக இருந்தா ஏழாம் இடத்துல பாவ தொடர்புகள் இருக்கு, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கே செவ்வாய் பார்வை ராகு கேது சேர்க்கையெல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கும் இரண்டாவது தாரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அப்படி இல்லைன்னா கருத்து வேறுபாடு இருக்கு, சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னாலுமே கண்டிப்பா வந்து பிரிய மாட்டாங்க. தற்காலிக பிரிவோடு போயிட்டு திரும்பவும் கண்டிப்பா இணைஞ்சிருவாங்க. பொதுவாவே ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதனால வாழ்க்கை துணைவரை கண்டிப்பா இந்த சிம்மராசிக்காரங்க ஆதிக்கம் பண்ணுவீங்க. அந்த ஆதிக்கத்தை உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஏத்துக்கிறாங்களா? அவங்க ஏத்துக்க மாட்றாங்க. அப்போ ஏத்துக்காததாலதான் உங்களுடைய குடும்பத்துல பிரிவு வருது. அப்போ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை பார்த்துக்கிட்டா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த ராசியில திருமணம் செய்யக்கூடாதுன்னு பார்க்கும்பொழுது குறிப்பா நீங்க சிம்ம லக்னமா இருந்தா மகர லக்னத்தையும் கும்ப லக்னத்தையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா லக்ன பொருத்தம் ரொம்ப முக்கியம். நீங்க சிம்ம ராசியா இருக்கீங்க அப்படின்னா மகர ராசி கும்ப ராசியை தவிர்க்கிறது கண்டிப்பா நல்லது. வேற ராசியை கூட நீங்க திருமணம் பண்ணலாம். இப்போ சிம்ம ராசியா இருக்கீங்க அப்படின்னா மிதுன ராசியை கல்யாணம் பண்ணலாமா? சிம்ம ராசிக்கு அதிபதி உங்களுக்கு சூரியன், மிதுனம் வந்து புதன். ஆனா பண்ணலாம். ஆனா நீங்க கடகத்தை பண்ணலாமா கேட்டீங்கன்னா ஒரு பிரிவுகளும் இருந்துகிட்டே இருக்கும். சிம்ம ராசியா இருக்கீங்க, நீங்க கடகராசி திருமணம் பண்ணலாம்னா அதுல ஒரு பிரிவுகளும் பிரச்சனைகளும் இருக்கும். ஜாதக பொருத்தம் பார்க்கணும். ஜாதகத்தை கலஸ்தர தோஷம் இல்லை, ஜாதக பொருத்தம் எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படின்னா பண்ணலாம். ஆனாலும் கொஞ்சம் சச்சரவுகள் இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்க செக் பண்ணிட்டு தான் திருமணமே பண்ணணும். இதுதான் முக்கியமா நம்ம சொல்ல வர்றது. இப்போ சிம்ம ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் ராசியாக வரக்கூடிய மகரம் கும்பத்தை தவிர்த்துட்டு மற்ற ராசிகள்ல நீங்க திருமணம் பண்றதா இருந்தாலுமே அதுக்கு ஜாதக பொருத்தம் பார்க்கணும். முக்கியமா ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா திருமணம் பண்றது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில தொழில் ரீதியாக உயர் பதவி அடையக்கூடியவங்களாகவே இருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில ஒரு பேலன்ஸ்டா இல்லாம சில சூழ்நிலைகளை பிரிஞ்சு போகக்கூடிய பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வந்து வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் வந்து ரொம்பவே அற்புதமா இருக்கும். குறிப்பா ஆசிரியர், மார்க்கெட்டிங், சேல்ஸ், வக்கீலா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா முன்னேற்றம் அடையக்கூடியவங்களாகவே இருப்பீங்க. நிறைய பேர் கம்ப்யூட்டர், ஐடி துறையில இருக்கிறவங்களும் சிம்மராசியில பிறந்தவங்களா இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் அடைந்தாலுமே திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல ஜாதகப்படி நம்ம கரெக்டா பொருத்தம் பார்த்துட்டு தோஷம் இருக்கு அப்படின்னாலுமே தோஷமில்லாத ஜாதகத்தை இணைக்கும் பொழுது நல்லா இருக்கும். காதல் திருமணம் ஏற்படுற வாய்ப்பு அதிகமா இருக்கிறதால முடிஞ்ச அளவுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது பண்ணாலுமே விருப்பப்பட்டாச்சு திருமணமே பண்ணாலும் ஒரு முறை ஜாதகத்தை அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் சரியா இருந்தா பண்ணலாம், இல்லைன்னா தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா திருமணத்துக்கு பின்னாடி காதல் சக்சஸ் ஆனாலுமே ஒரு பக்கம் பிரச்சனையோடு வாழும்பொழுது மனக்கசப்பால காதல் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால காதல் திருமணமா இருந்தாலுமே ஜாதகம் பார்த்து திருமணம் பண்றது ரொம்பவே உங்களுக்கு நல்லது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி சில விதிகள்லாம் பாதிப்பா இருக்கு அப்படின்னா நீங்க தவிர்க்கிறது நல்லது. ஒருத்தருக்கு வந்து தோஷங்கள் இருக்கு, ஒருத்தருக்கு சுத்த ஜாதகமா இருக்கு அப்படின்னா பண்ணலாம். ஆனா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது வாழ்க்கையில நன்மையை ஏற்படுத்தும். இப்ப சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, போராடிக்கிட்டே இருக்கிறதா இருக்கு, பிரிந்து இருக்கும், டிவோர்ஸ் ஆக போதா இல்லையா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்க சுய ஜாதகத்தை நீங்க உங்க ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்க வந்து பாத்துக்கோங்க. தோஷங்கள் இருந்தா சேர முடியாது, இல்லைன்னா சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க வந்து ரொம்ப திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்டவங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகலாம். பௌர்ணமி நாட்கள்லயோ அமாவாசை நாட்களிலோ கிரிவலம் போயிட்டு அஷ்டலிங்கங்களும் நீங்க அண்ணாமலையாரும் தரிசிக்கும் பொழுது ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. நல்ல தீர்வுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை தகர்த்து உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.